கண்ணெதிரே தோன்றினாள்.
பாவம், இவங்க எல்லாரும் மறுபடியும் அவன் திரும்ப வந்துடுவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்களோட அந்த நினைப்பு ஃபெயிலியர் ஆக போகுது. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நான் ஒரே ஒரு ஆள் தான். அனிதாவும் மனசை மாத்திக்கிட்டு ஏதாவது ஒரு தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுவா. அப்புறம் என்ன, பெருசுங்க எல்லாம் சீக்கிரம் மண்டையை போட்டுருவாங்க. இனி இந்த சொத்தெல்லாம் அனுபவிக்க போறது நான் மட்டும்தான். அத்த, ஒரு முக்கியமான கால், நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சொல்லுமா சக்தி.
அண்ணே, அண்ணே,
ஹே சொல்லு சக்தி, என்னாச்சு உனக்கு? ஏன் இவ்வளவு பதட்டமா பேசுற?
அண்ணே,
ஹே சக்தி, முதல்ல நீ அழாத, என்ன ஆச்சுன்னு சொல்லு. இப்படி எதுவுமே சொல்லாம அழுகிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா?
அண்ணே, இங்க ஒரே பிரச்சனையா இருக்குன்னு எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல.
மறுபடியும் என்ன பிரச்சனை சக்தி? எதுவா இருந்தாலும் தயவு செஞ்சு புரியுற மாதிரி சொல்லு.
சிவா சார காணும்னு அவர் நம்பருக்கு போன் போட்டாலும் போக மாட்டேங்குது.
ஹே, இதுக்கா சக்தி இப்படி அழற நீ? கொஞ்ச நேரத்துல என்னமோ ஏதோ நான் பயந்தே போயிட்டேன். ஏதாவது பிசினஸ் விஷயமா வெளியில போயிருப்பாரு சக்தி. போன இடத்துல ஏதாவது சிக்னல் கிடைக்காம இருந்திருக்கலாம், இல்லைன்னா சார்ஜ் இல்லாம போன் ஆஃப் ஆயிருந்திருக்குமா? இதுக்கு இல்லாம போய் இப்படி அழுகுறது?
அண்ணே, சிவா சார் போன கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
சக்தி என்னம்மா சொல்ற, உண்மையா?
என்னாச்சு அருண்? யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? எதுக்கு இவ்வளவு பதட்டம்?
சக்தி போன்ல.
என்னாச்சு
சிவா சார் போன கார் மட்டும் ஒரு மலைக்கு அடியில உடைஞ்சு போய் கிடந்தது. ஆனா அதுல சிவா சார் இல்ல. எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு என்ன பண்றதுனே தெரியல. அதான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
அண்ணனுக்கு? என்னாச்சு சக்தி? இது எப்போ நடந்தது?
நேத்து சிவா சார் என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லியிருந்தாரு. நானும் என்ன விஷயம்னு கேட்டேன். அவர் நாளைக்கு நான் சொல்ற இடத்துக்கு வா, அங்கதான் சொல்லுவேன்னு சொல்லிட்டாரு. நானும் அவர் சொன்ன இடத்துக்கு கிளம்பி போனேன். ரொம்ப நேரமா வெயிட் பண்ணேன். அப்புறம் சிவா சார் வராததுனால அங்கிருந்து நான் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன்.
சக்தி, சக்தி, நீ அதுக்கப்புறம் அண்ணன் கிட்ட பேசவே இல்லையா?
ஏதோ ஒரு புது நம்பர்ல இருந்து போன் வந்துச்சு. நான் போன் எடுத்து யாருன்னு கேட்டப்போ அப்போ அந்த நம்பர்ல சிவா சார் தான் பேசினாரு.
சாரி சக்தி, வர வழியில பயங்கர டிராபிக், அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஆபீஸ் வேலையில ரொம்ப பிஸி ஆயிட்டேன். அதனால இன்னைக்கு என்னால வர முடியல. நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பா மீட் பண்ணலாம்னு சொன்னாரு.
சக்தி, சக்தி அண்ணனுக்கு ஒண்ணும் ஆகாது. என் உள் மனசு சொல்லுது. நீ கொஞ்சம் தைரியமா இரு.
நானும் அந்த தைரியத்துல தான் இருக்கேன் திவ்யானி. இருந்தாலும் நான் சிவா சாரை பாக்குற வரைக்கும் என்னால நிம்மதியா இருக்கவே முடியாது.
சக்தி, நீ பதட்டப்படாத, கவலைப்படாத. சிவா சாருக்கு ஒன்னும் ஆகாது. நானும் திவ்யாவும் இப்போ உடனே கிளம்பி உன்னை பார்க்க வரோம். நீ தைரியமா இருமா. திவ்யா, நம்ம உடனே கிளம்பலாம் வா.
ஆ சொல்ற கமல், ஏதாவது அப்டேட் இருக்கா?
அப்டேட் இல்லாம நான் உனக்கு கால் பண்ணுவேனாடா?
சரிடா, டென்ஷன் ஆகாத. சுத்தி வளைக்காம மேட்டர் என்னன்னு சொல்லு.
இப்போ உங்க வீட்டில் எல்லாருமே உங்க அண்ணனை காணோன்னு தேடிட்டு இருக்காங்களா?
வீட்ல எல்லாருமே இப்போ சிவா எங்க போனா என்ன ஆனான்னு ஒரே பதட்டமா இருக்காங்க. அத நான் பக்கத்துல இருந்து கண் குளிர பாக்குறப்போ என் மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்குடா. என்னோட வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தாண்டா சந்தோஷ்னு எனக்கு பேர் வச்சதுக்கான முழு சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நீ இன்னும் கூடுதலா சந்தோஷப்படுறதுக்கு இப்ப இன்னொரு மேட்டரை அப்டேட் பண்றேன். அதை கேட்டுட்டு நீ இன்னும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணு.
ஐ அம் வெயிட்டிங். குவிக்கா சொல்றா.
இனி உங்க அண்ணனை எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டான். ஏன்னா அவன் கதையை முடிச்சாச்சு. நாம போட்ட பிளான் படி நீ சரியா கலந்து கொடுத்த ஸ்பெஷல் ட்ரக்கால நம்ம வேலை ரொம்ப ஈஸியா முடிஞ்சிருச்சு. அவனோட பணத்தை தேடி 10 நாள் அலைவாங்க. அப்படியே அலைஞ்சு திரிஞ்சாலும் அவனோட பாடி கூட கிடைக்காது. கடைசியா அவனோட எலும்பை பொறுக்கிட்டு வந்துதான் உங்க வீட்டுல காரியமே பண்ணுவாங்கடா.
நீ சொன்னதை கேக்குறப்போ அப்படியே சும்மா பேங்காக் போயிட்டு பார்ட்டி பண்ண மாதிரி ஃபீல் ஆகுதுடா மச்சான். இந்த விஷயத்துக்காக மட்டும் எங்க அண்ணனை நான் போட்டு தள்ளுன்னு நினைக்கலடா. இதை தாண்டி அவனை வெறுக்கிறதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கு.
அவனை போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி அப்படி என்னடா அவ்வளோ பெரிய காரணம் இருக்கு?
என்னோட குடும்பத்துல எல்லாருமே அவனை தான் தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க.
ம்,
ஏற்கனவே அவன் மேல நான் செம்ம கடுப்புல இருந்தேன். இதுல அவன் எனக்கு அட்வைஸ் பண்றப்ப அப்பவே அவனை போட்டு தள்ளணும்னு எனக்கு வெறி இருந்துச்சு. இருந்தாலும் கூட பிறந்தானா நான் போயிட்டானே, நானும் பொறுமையா பொறுத்துட்டு போனா நான் அமைதியா இருக்கிறத காரணமா வச்சு மிரட்டுறது, அட்வைஸ் பண்றது, இப்போ தேவையில்லாம நம்மளோட விஷயத்துல மூக்க நுழைக்கிறதுன்னு எனக்கே சில நேரத்துல உயிர் பயத்தை காட்டிட்டான். அதான் அன்னைக்கே நான் அவனோட உயிரை எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நம்ம சிலை திருடினதையும் நம்ம நெட்வொர்க்கை பத்தி தெரிஞ்ச ஒரே ஆளு எங்க அண்ணன் மட்டும்தான். அவனும் இல்லாம போயிட்டான். சந்தோஷமா இருக்கு மச்சான். சரி வச்சிடுறேன்.
சரிடா மச்சான், வச்சிரு.
அம்மா, நீ என்னம்மா பண்ற?
டேய், போன்ல யாரா?
அது அம்மா, அது வந்து நான் அம்மா
யார் கூட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்த? யார் கூட பேசிட்டு இருந்த? என்னடா பண்ணீங்க சிவாவ? பொறுக்கி நாயே, வாயை திறந்து பதில் சொல்லுடா. நீ பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். பொம்பளை பொறுக்கித்தனம் பண்ண, சிலை திருடின, இப்ப அதுக்கும் ஒரு படி மேல போய் கூட பிறந்த அண்ணனையே விஷம் வச்சு கொல்ற அளவுக்கு போயிட்டியாடா. நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
அம்மா அம்மா, நான் சொல்றத கேளுமா, கொஞ்சம் நிதானமா கேளுமா. என் முகத்தை பாருமா, என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாம்மா? நானும் உன் புள்ளதாமா, ஏமா இப்படி எல்லாம் பண்ற?
அடச்சி, வாய மூடுறா. உனக்கெல்லாம் பேசுறதுக்கே தகுதி இல்ல. யாருக்கு யாருடா புள்ள? இப்படி ஒரு கேடு கெட்ட காரியம் பண்ண நீ சத்தியமா என் வயித்துல பிறந்த புள்ளையா இருக்கவே மாட்ட.
மா, நீ கோவத்துல என்ன பேசணும் ஏது பேசணும் தெரியாம பைத்தியகாரத்தனமா பேசிக்கிட்டு இருக்க.
ஆமாடா, ஆமா, நான் பைத்தியக்காரிதான். உன்னை 10 மாசம் இந்த வயித்துல சுமந்து பெத்து எந்த கஷ்டமும் இல்லாம செல்லமா பார்த்து பார்த்து வளர்த்தேன்ல, அதனால நீ சொல்ற மாதிரி உண்மையிலேயே நான் பைத்தியக்காரிதான்டா.
ஆ, இப்போ நீ இப்படி நின்னு பேசிக்கிட்டு இருக்கியே, இதுக்குதான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன். நீங்க என்னடானா எப்ப பார்த்தாலும் எல்லாத்தையும் தப்பு தப்புன்னு தத்துவம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
டேய் சொல்லுடா, சிவாவை என்ன பண்ணீங்க சொல்லு.
மா, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ நார்மலாவே இல்ல. இந்த வீட்ல நீங்க ஒருத்தங்க மட்டும்தான் அவன் பெருமையா பேசாம இருந்தீங்க. இப்போ என்னடானா வந்ததுல இருந்து சிவா புராணமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
டேய், உன்னா அழுகிற போதுடா. சிவா என்னடா தப்பு பண்ணா? நீ தானடா ஊர்ல இல்லாத எல்லா அயக்குத்தனமும் பண்ண. அப்படி இருந்தோம் நான் சிவாவை விட உன்ன ஒரு படி மேல வச்சுதான் செல்லமா வளர்த்தேன். நீ பண்ண எல்லாத்தையுமே நான் மன்னிச்சு விட்டேன்டா. ஆனா சொந்த அண்ணனையே கொலை பண்ற அளவுக்கு உனக்கு எப்படா மனசு வந்துச்சு? சிவா உனக்கு என்னடா துரோகம் பண்ணா? சொல்லுடா, என்ன பண்ண சொல்லு, சொல்லுடா, என்னடா பண்ண சொல்லு, சொல்லு, என்னடா பண்ண, என்ன துரோகம் பண்ண சொல்லு, கேக்குறல, சொல்லுடா, சொல்லு.
அம்மா அடிக்காதம்மா, அடிக்காத அம்மா, அம்மா அடிக்காதம்மா, அம்மா அம்மா. அவ உனக்கு புள்ளையா இருக்கலாம், எனக்கு அண்ணனா இருக்கலாம். ஆனா தொடக்கூடாத இடத்த தொட்டுட்டு பண்ணக்கூடாத ஒரு வேலையை பண்ணிட்டான். சிலையை திருடி இம்போர்ட் பண்றது வெறும் சூப்பர் மார்க்கெட் பிசினஸ் கிடையாது, அது ஒரு இன்டர்நேஷனல் பிசினஸ். இதுல சொந்தம் பந்தம்னு எதுக்குமே இடம் இல்ல. எவன் அந்த நெட்வொர்க்குக்கு அகைன்ஸ்டா வேலை பார்க்கறானோ அவனை ஸ்கெட்ச் போட்டு தூக்கிடுவோம். அந்த நேரத்துல அவனுக்காக நான் சப்போர்ட் பண்ண பார்த்தா என்னோட கதையும் முடிஞ்சிருக்கும். பெரிய இடத்து விவகாரம்னு அவன் சைலண்டா போயிருந்தா இந்நேரம் அவன் உயிராவது மிஞ்சிருக்கும். உன் புள்ள சும்மா இருக்காம பெரிய ஹீரோ மாதிரி சீன் போட்டான், சும்மா விடுவாங்களா? அதான் தட்டி தூக்கிட்டாங்க.
இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு?
சிவாவை கொன்னுட்டீங்களா? ஐயோ சிவா, ஐயோ என் புள்ள சிவா, ஐயோ என் புள்ள சிவா.
அம்மா, நான் சொல்றத கேளு. முதல்ல நீ அழாத. உன்னை இப்படி பாக்குறதுக்கு என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அம்மா, அந்த வேலைக்காரி சக்திக்காக நம்ம குடும்பத்தோட மொத்த நிம்மதியும் கெடுத்துட்டாமா. அதாம்மா இப்படி பண்ண. அம்மா, உனக்குன்னு இப்ப இருக்கிறது நான் மட்டும்தாம்மா. என்னையும் நீ ஜெயிலுக்கு அனுப்பிட்டா நீ நிம்மதியா இருப்பண்ணா இப்பவே என்ன போலீஸ் கிட்ட நீயே புடிச்சு கொடுத்துருமா. நான் ஜெயிலுக்கு போனா பரவாயில்லையா? சொல்லுமா, சொல்லுமா, பரவாயில்லையா? நான் ஜெயிலுக்கு போனா பரவாயில்லையா? அம்மா, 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 என்னைக்காவது அந்த சிவா உன்னை மதிச்சிருக்கானா? அந்த வேலைக்காரி தான் முக்கியம்னு அவ பின்னாடி தானே போறான். போனா அப்படியே போய் தொலையிட்டோமா. இப்ப நானும் போயிட்டா இந்த உலகத்துல உன்னை பாத்துக்க யாருமா இருக்கா? மா, உன்னோட வலியை நான் புரிஞ்சதுனாலதான் நான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க இருக்க அத்தை உன்னை மதிக்க மாட்டேன்றாங்க. இன்னும் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா உன்னை குப்பையை விட கேவலமா பாப்பாங்கம்மா. உனக்கு எப்பவுமே நான் இருக்கம்மா. ஆனா நானும் ஜெயிலுக்கு போயிட்டா நீ இத்தனை நாள் எதுக்கு ஆசைப்பட்டியோ அதெல்லாம் நடக்காம போயிடுமா. ப்ளீஸ்மா.